அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்திய அரசமைப்பின் முகவுரை மற்றும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா please subscribe பண்ணுங்கள். நாம் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் இந்திய அரசமைப்பு சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது, இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் மற்றும் துணைத் தலைவர்கள் யார் யார், அடுத்த அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் தந்தை, அப்புறம் அரசமைப்பு சட்ட வரைவு குழு எத்தனை பேர் கொண்ட குழுக்களாக வந்து உருவாக்கப்பட்டுச்சு, அடுத்த அரசமைப்பு உருவாக எடுத்துக்கொண்ட காலங்கள் வந்து எவ்வளவு, அடுத்த அரசமைப்பு சட்டம் எப்போது முழுமையாக தயாராச்சு, அப் அடுத்து இந்த அரசமைப்பு சட்டம் இறுதி செய்வதற்கு முன்னாடி எத்தனை முறை வந்து திருத்தப்பட்டுச்சு, இதை பற்றியெல்லாம் வந்து ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நாம் இந்திய அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பின் முகவுரை மற்றும் அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரசியலமைப்பின் முகவுரை பற்றி பார்க்கலாம். ஜென்ரலாக நம்ம ஒரு ஒரு நூல் எழுதுகிறோம் அப்படின்னா அதுக்கு முக முன்னுரை வந்து எப்படி எழுதுவோம், அந்த நூலுக்குள்ளே என்னென்னலாம் கருத்து வந்து சொல்ல வரோமோ அதை சுருக்கமாக எடுத்துரைக்கிறதா முன்னுரையில் எழுதுவோம். அது மாதிரி நம்ம அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரையில் என்னென்னலாம் கூறப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முகவுரை என்ற சொல் அரசியலமைப்பிற்கு அறிமுகம் அல்லது முன்னுரை என்பதை வந்து குறிக்கிறது. முகவுரை அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை உள்ளடக்கியது. எதை எதை உள்ளடக்கியது அப்படின்னா முகவுரை வந்து அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை வந்து உள்ளடக்கியது. அடுத்து முகவுரை அரசியலமைப்பின் சுருக்கம் அல்லது சாராம்சத்தை கொண்டது. முகவுரை அரசியலமைப்பின் திறவுகோல் என கூறப்படுகிறது. அதாவது அரசியலமைப்பின் திறவுகோல் என கூறப்படுவது எது அப்படின்னா முகவுரை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜவஹர்லால் நேரு அவர்களின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் தான் இந்த இந்திய அரசியல் அமைப்பின் முகவுரை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த முகவுரையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டிருக்கு. அதில் என்ன திருத்தப்பட்டிருக்குன்னா சமதர்மம், சமயச்சார்பின்மை, ஒருமைப்பாடு என்ற மூன்று புதிய சொற்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அது அடுத்து வந்து நம்ம அரசியலமைப்பின் முகவுரை எப்படி தொடங்குது அப்படின்னா இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை வந்து தொடங்குகிறது. இது இந்திய அரசியலமைப்பு தனது அதிகாரத்தை மக்களிடமிருந்து பெறப்பட்டதை வந்து தெளிவுபடுத்துகிறது. அடுத்து இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமயச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நமது அரசியலமைப்பின் முகவுரை கூறுது. நம்மளோட அரசியலமைப்பின் முகவுரை வந்து என்ன கூறுது? இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமயச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நம்மளோட அரசியலமைப்பின் முகவுரை கூறுது. அடுத்து இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் சமூக, பொருளாதார, அரசியல் நீதி என அனைத்திலும் பாதுகாப்பு வழங்குவதே இதன் நோக்கமாகும். அடுத்து இந்திய மக்கள் அனைவருக்கும் சுதந்திரமாக சிந்தித்தல், உணர்வுகளை வெளிப்படுத்துதல், நம்பிக்கை, சமய வழிபாடு ஆகியவற்றில் சுதந்திரமாக செயல்பட இந்திய அரசியலமைப்பு உத்தரவாதம் அளிக்கிறது. அடுத்து தகுதி, வாய்ப்பு ஆகியவற்றில் அனைவருக்கும் சமத்துவத்தை அளிக்கிறது. இந்தியர்களிடையே சகோதரத்துவத்தை வளர்க்க ஊக்கமளிக்கிறது. இது வந்து நம்மளோட அரசியலமைப்பின் முன்னுரை அல்லது முகவுரையில் கூறப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். உலகில் உள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விடவும் நம்மளோட அரசியலமைப்பு, அதாவது இந்தியாவின் அரசியலமைப்பு மிகவும் நீளமானது. இதன் பெரும்பாலான கருத்துக்கள் பல்வேறு நாடுகளின் அரசியலமைப்புகளிலிருந்து பெறப்பட்டவை. நம்மளோட அரசியல் அமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை கொண்டதாகும். அதாவது இந்தியாவின் அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை கொண்டதாகும். கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை ஏற்படுத்துகிறது. அடுத்து மத்தியில் மட்டுமல்லாமல் மாநிலங்களிலும் நாடாளுமன்ற முறையை தோற்றுவிக்கிறது. இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக்குகிறது. சுதந்திரமான நீதித்துறை. அதுக்கப்புறம் உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியதோடு பதினெட்டு வயது நிரம்பிய குடிமக்கள் அனைவருக்கும் எவ்வித பாகுபாடுமின்றி வாக்குரிமையை வழங்குகிறது. அடுத்து ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. அது சிறுபான்மையினர், பட்டியலினத்தவர், பழங்குடியினர் ஆகியோருக்கு சிறப்பு விதிகள் மூலம் சலுகைகள் வழங்க நம்மளோட இந்திய அரசமைப்பு சட்டம் வழிவகை செய்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா please subscribe பண்ணுங்கள். Thank you.